அது ஒரு கிறிஸ்தவ கிராமம். அந்த கிராமத்திலே பெற்றோரும் பிள்ளைகளும் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தருணத்திலே அவர்கள் ஒவ்வொரு நாளும் கோவிலுக்கு செல்வதும், அந்த கோவில் பணிகளை சிறப்பாக செய்துவிட்டு வீடு வருவதும், மேலுமாக அந்த அருட்பணியாளருக்கு தேவையான உதவிகளை செய்வதும் இவர்களுடைய பிரதான தொழிலாகவே வைத்திருந்தார்கள். ஒரு நாள் அவருடைய இளைய மகன் இறந்து விட்டான். இறந்துவிட்ட உடனே அவர்கள் மனம் ஒடிந்து போய் இருந்தார்கள். பரவாயில்லை, கடவுள் இரண்டு பிள்ளையை கொடுத்தார், ஒரு பிள்ளையை எடுத்துக்கொண்டார், ஒரு பிள்ளையை வைத்து வாழலாம் என்று நினைத்து அவர்கள் ஒரு பிள்ளையை நல்லடக்கம் செய்துவிட்டு வீடு திரும்பி அவர்கள் கண்ணீர் மல்க ஆண்டவருக்கு நன்றி சொல்லிவிட்டு அந்த இன்னொரு பிள்ளைக்கு உதவி செய்ய வேண்டும், அவருக்கு எல்லாவற்றையும் நாம் செய்ய வேண்டும் என்று தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை மீண்டுமாக தொடர்கிறார்கள். ஒரு இரண்டு காலங்கள் முடிந்ததற்கு பிறகு அந்த பையனுக்கு ஒரு சிறிய நோயானது வந்தது. மரபு அணு நோயானது அவருக்கு ஏற்படுகிறது. அதனால் ஆலயம் ஆலயமாக ஓடியவர்கள் இப்பொழுது மருத்துவமனை மருத்துவமனையாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த தாயினுடைய தந்தையினுடைய வேதனையை மருத்துவர்கள் எப்படியாவது போக்கி விடுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை, ஆண்டவருடைய வருகை எங்களுக்கு கண்டிப்பாக எங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் இருக்கும் என்ற ஒரு ஆவல். அவர்கள் ஓடுகிறார்கள். ஆனால் எந்த பயனும் கிடைக்கவில்லை. மருத்துவமனையெல்லாம் சென்று முடித்துவிட்டு கடைசியாக வீட்டிலே வைக்கிறார்கள். அவருடைய கடைசி மருத்துவர் அவருக்கு சொல்லிக் கொடுத்தது, நீங்கள் இந்த குழந்தையை வீட்டிலே வைத்து விடுங்கள், இவருக்கு தேவையான எல்லா விதமான உதவிகளையும் நீங்கள் தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி வீட்டிற்கு அனுப்பிவிட்டார்கள். அவரும் வீட்டிற்கு வருகிறார். படுத்த படுக்கையில் இருக்கிறார். உதவிகள் அனைத்தையும் இந்த பெற்றோர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி காலங்கள் செல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் யாராவது அந்த வீட்டு வழியாக செல்லுகின்ற பொழுது அந்த சிறுவனை பார்ப்பது வழக்கம். அதனால ஒவ்வொருவரும் வந்து பார்த்து விட்டு செல்வார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுதெல்லாம் அந்த சிறுவன் அவர்களிடம் கேட்கின்ற ஒரே ஒரு கேள்வி, என்னை எப்படியாவது ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு அழைத்து செல்ல முடியுமா உங்களால் என்று மட்டும் அவரிடம் பார்த்து கேட்பார். இப்படி கேட்டுக்கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு நாள் அவருடைய நண்பரும் அப்படி வருகிறார். அவரிடம் அதே கேள்வியை அவர் கேட்கிறார். இந்த தந்தை வெளியே அமர்ந்திருக்கிறார். அந்த தந்தை எப்படி இருக்கிறார் என்று அந்த பையனிடம் கேட்கின்ற பொழுது அவர் இப்பொழுதெல்லாம் கோவிலுக்கு வருவது கிடையாது, அவர் நவன் அவநம்பிக்கையினால் ஆட்கொள்ளப்பட்டு அவர் எங்கோ சென்று கொண்டிருக்கிறார் என்று மட்டும் அந்த சிறுவன் படுத்த படுக்கையிலே சொல்லுகிறான். மீண்டுமாக அவனிடம் சொல்லுகிறான், என்னை இந்த ஞாயிற்றுக்கிழமை உன்னால் கோவிலுக்கு அழைத்து செல்ல முடியுமா என்று கேட்கிறான். அவனும் சரி என்று சொல்லிவிட்டு அவனுடைய மோட்டார் சைக்கிளை வீட்டு வாசலிலே வைத்து அவனை கூட்டி கொண்டு வந்து அமர வைக்கிறான். அவனால் அமரக்கூட முடியவில்லை சரியாக. இருந்த போதிலும் அவனை அழைத்து கொண்டு கோவிலுக்கு செல்லுகிறான். கோவிலிலே அமர்கிறான், நற்கருணை பெறுகிறான். மீண்டுமாக வீட்டிற்கு அழைத்து வருகிறான். அப்படி வருகின்ற பொழுது அவனிடம் கேட்கிறான், ஏப்பா உனக்கு தான் உட்கார கூட சக்தி இல்லை, வலு இல்லை, நீ ஏண்டாம்பி நீ இந்த கோயிலுக்கு வரணும்னு ஆசைப்படுற?
சாமியார்கிட்ட சொன்னாக்க அவர் கொண்டாந்து கொடுப்பார்லப்பா, ஏன்ப்பா உனக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய நண்பன் மீண்டுமாக கேட்கிறான். அப்பொழுது சொல்லுகிறான், ஆண்டவரை நான் தேடி செல்லுகிறேன், ஆண்டவர் என் உள்ளத்திற்கு வருகிறார். நான் நம்பிக்கையோடு ஆண்டவரை எதிர்கொள்கிறேன். அந்த நம்பிக்கையின் வழியாக ஆண்டவர் என் உள்ளத்திற்கு வருவதோடு மட்டுமல்லாமல் என் உடல் நோயையும் உள்ள நோயையும் கண்டிப்பாக குணப்படுத்துவார் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதனால்தான் நான் ஆண்டவரை தேடி வருகிறேன் என்று அவருக்கு பதில் மொழி சொல்லிவிட்டு அவன் அங்கே வீட்டிலே தங்கிவிடுகிறான். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, எத்தனை பேர் நாம் நம்பிக்கையோடு இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கிறோம்? எத்தனை பேர் அந்த நம்பிக்கை வீணாகாது என்ற நம்பிக்கையோடு வீடு சென்று நாம் நமது பணிகளை சரிவர செய்திருக்கிறோம் என்று கேள்வியை கேட்டு பார்த்தால் ஒரு சிலருக்கு அது கண்டிப்பாக நடந்திருக்கும், ஒரு சிலர் இன்னும் நடக்காமல் இருக்கும். கண்டிப்பாக நடக்கும் என்ற நம்பிக்கையிலே பயணிப்போம்.